வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மருதாணி செடியுடைய பயன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மருதாணி செடி உங்கள் வீட்டு வாசலுக்கு நேராக இருக்கா, அப்போ உடனே இதை வெட்டி எறிங்க, உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமியே வரப்போகிறது கிடையாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பொய். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருதாணி செடி வளர்க்கலாம், ஆனால் அது எப்போவுமே நம்ம தளத்தலன்னு தான் வச்சுக்கணும். இதில் பூ காய் அந்த அளவுக்கு வர அளவு தான் நம்ம வச்சுக்கணும், காய விடக்கூடாது இந்த செடியை நம்ம. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருதாணி செடி நம்ம வீட்டு வாசலுக்கு முன்னாடி நம்ம கண்டிப்பாகவே வைக்கலாம். இது வந்து எந்த ஒரு தோஷமும் இல்லாத செடின்னு தான் சொல்வோம். அது மட்டும் இல்லாமல் அதிகமாக பெண்கள் வந்து இந்த மருதாணியை வந்து அப்போலாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கையில் அரைச்சி பூசிக்குவாங்க. ஆனால் இப்போ யாரும் அந்த மாதிரி பூசிக்கிறது கிடையாது. அந்த மாதிரி இப்படி மருதாணி பூசும்போது விசேஷ நாட்களில் இந்த மாதிரி மருதாணி பெண்கள் பூசும்போது அவங்கக்கிட்ட வந்து துஷ்ட சக்திகள் வந்து அண்டாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அப்பீத்தி காலத்தோட பழமொழி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மருதாணிக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மருதாணி செடியை வந்து எப்போவுமே நம்ம தளத்தலன்னு தான் வச்சுக்கணும். இதை வந்து நம்ம காய விடக்கூடாது. அப்போ இது யாருக்காவது நம்ம கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கலாம். ஏன் கொடுக்கக்கூடாது? கொடுக்கலாம், ஆனால் எந்த நாள் கிழமை அப்படின்றத தான் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிடணும். மெயினாக சொல்ல போனோம் அப்படின்னா நம்ம செவ்வாய் வெள்ளிக்கிழமையும் பொழுது போன நேரத்தில் விளக்கு வச்ச நேரத்துலையும் வந்து இந்த மருதாணியை வந்து நம்ம யாருக்கும் கொடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா மருதாணி வந்து மகாலட்சுமிக்கு உண்டானது. அவங்கள நம்ம யாருக்கும் கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க அந்த பாக்கியம் வந்து அவங்களுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து பொழுது போன நேரத்துலையும் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வந்து மருதாணியை வந்து யாருக்கும் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மருதாணி வந்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை வந்து குறைக்கக்கூடியது, அதாவது சூடு தணிக்கக்கூடிய ஒரு பொருள் தான் மருதாணியாக நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு எல்லாருமே மெகந்தி கோன் இன்ஸ்டண்ட்டாக விற்கிது, அதை வாங்கி தான் பூசிக்கிறாங்க. அது விட்டுட்டு இனி வர காலத்தில் எல்லாருமே வந்து இந்த மருதாணி செடியை வீட்டுக்கு ஒன்று நட்டு வச்சா ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த செடியை வளர்க்குறது அவ்வளோ கஷ்டமே கிடையவே கிடையாது. இங்கே பாருங்கள், இப்போது இது நம்ம மருதாணி பிக்கிறோம் இல்லைங்களா, இந்த மருதாணியில் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குச்சி இருக்குது பார்த்தீங்களா, இந்த குச்சியை நீங்கள் நட்டு வச்சாவே போதும், ஒரே மாதத்தில் உங்களுக்கு தலைகள் வந்து தழைஞ்சு வந்துடும். இந்த மருதாணி செடியை வந்து நீங்கள் நல்லா பராமரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவக்கவே மாட்டுக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா, கவலையே படாதீங்க. அப்போல்லாம் நம்ம ஆட்டுக்கல்லில் போட்டு அரைக்கும்போது நம்ம பாட்டி தாத்தாலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு கொஞ்சம் போட்டு நல்லா அரைச்சி பேரம்பேத்திகளுக்கு வச்சு விடுவாங்க. எனக்கும் அந்த மாதிரி எங்கள் பாட்டிகள்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் இப்போல்லாம் யூடியூப்பில் நிறைய பொருட்கள் வந்திருக்கு, இதோட இது ஆட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து நிறைய கலர்ஃபுல்லாக வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் உங்களுக்கு ஒரு 3 பொருள் தான் 2 பொருள் தான் சொல்ல போகிறேன். ஒன்று, நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா லவங்கப்பூ, அந்த லவங்கப்பூவும் அப்புறம் எலுமிச்சை பழத்துடைய சாறும் இந்த இலையும் நம்ம அதில் நம்ம மிக்ஸ் பண்ணி அரைச்சோம் அப்படின்னா நல்லா சூப்பராகவே டார்க்காக வந்துக்கிட்டு இருக்கு. இது செம்மையாக சூப்பராக வந்து செவக்குது. அதனால் மருதாணி வந்து நீங்கள் தயவு செய்து மெஹந்தி போடுறதை தவிர்த்துட்டு வீட்டுக்கு ஒரு மருதாணி செடியை வச்சு மறக்காமல் மருதாணியை வந்து உங்கள் கையில் போட இனி வர ஜென்ரேஷனாவது கற்றுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வர பூ காயெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைலாம் நீங்கள் மகாலட்சுமிக்கு படத்தில் வந்து வச்சு படைச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய செல்வாக்கும் கூட இருக்குது. இதை எப்போவுமே நீங்கள் வந்து காய விட்டுறவே கூடாது. உங்களால் முடிஞ்சது நீங்கள் என்ன ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்ற மாட்டிங்களா? தண்ணி ஊற்றலாம், கண்டிப்பாக தண்ணி ஊற்றுங்க. யாராவது கேட்டால் கொடுங்க, கொடுக்காமலாம் போகக்கூடாது. ஆனால் நாள் கிழமை பார்த்து கண்டிப்பாக கொடுங்க. பொழுது போன நேரத்தில் மருதாணியை யாருக்கும் அன்பளிப்பாக கொடுக்காதீங்க. மருதாணியோட பயன்கள் தான் இது. அது மட்டும் இல்லாமல் பஞ்சமி நாளில் இந்த மருதாணியை அரைச்சி வச்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. பெண்கள் கிட்ட வந்து துர்தக்ஷி வந்து இருக்காது, அது வந்து விலகி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து மருதாணியை வந்து கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் அவங்களுக்கு அந்த கையால் ஒருத்தருக்கு பணமோ இல்லை பொருளோ கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் செழிப்பாகவும் இருப்பாங்க, நம்மளும் செழிப்பாகவும் இருக்கும், நம்மக்கிட்டே எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக சுக்கிரன் இருக்கிற அந்த திசையில் அந்த டைமில் நீங்கள் மருதாணி வச்சிங்கன்னா இன்னுமே பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிர பகவானுக்கு உகந்தது தான் இது. சுக்கிர பகவான் கிட்டேருந்து வாங்கினது தான் இது. இது ஒரு வர, இது ஒரு ஸ்டோரியே இருக்குது. அது உங்களுக்கு இன்னொரு முறை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த மருதாணி செடி வந்து உங்களுக்கு நான் சொன்ன டிப்ஸ்லாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு ஒரு லைக் போட்டுவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.